இன்று விருத்தாச்சலத்தை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர்கள் ஐயா டி ஜெகநாதன் ஆசிரியர், பவுனாம்பாள் அம்மா மற்றும் ஐயா பி டி கலியன் சரோஜா அவர்கள் குடும்பத்தின் மரியாதைக்குரிய தம்பதியர் திரு பி ஜே சிவசங்கரன் மாநில இணைச் செயலாளர் மருத்துவத்துறை, திருமதி கே மலர்விழி தலைமை ஆசிரியர் அவர்களின் திருமண நாள் முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேகுவேரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சி தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவும் இரவு உணவும் வழங்கினார்கள். மற்றும் தம்பதியர் அவர்கள் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் மருமகன் திரு ஏ வினோத், மகள் திருமதி சுதா, பேரப்பிள்ளைகள் வி முகில்வாணன், பிரணவ், அப்பா அம்மா ஜெகநாதன் பவுனாம்பாள், மாமனார் மாமியார் பி டி கலியன் சரோஜா, மகன் எஸ் விக்னேஸ்வரன், குடும்பத்தினர், உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை.
இன்று முப்பத்தி இரண்டாவது திருமண நாள் கொண்டாடும் திரு சிவசங்கரன் சார், திருமதி மலர்விழி மேம் இவர்களுக்கு இனிய திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாளை முன்னிட்டு நமது எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கு இரவு உணவு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் எல்லா செல்வமும் பெற்று ஆரோக்கியமும் பெற்று நீடூடி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.